தம பொருநை நதி இலக்கியத்தில் பெயர் பெறுவதற்கு காரணம் கவிதைகளே என்று பேசுவதற்காக நல்லாசிரியர் சங்கர்ராம் அவர்களை பேச அழைக்கிறேன். மிகச்சிறந்த கதை சொல்லி நாடக கலைஞர், ஒரு தாய் தமிழ் பள்ளி ஒன்றை சங்கரன்கோவிலே நடத்தி வருகிறார். சங்கர்ராமன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
பொருணை நதிக்கரையில் புகழுடன் பூத்து புலவர்கள் பலரை புனைந்து பார்த்து என்றும் இளமை குன்றாத தென்றலாய் உலகோர் இதயத்தில் உறைந்த தமிழ் பண்பாட்டு உணர்வோடு இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழக அரசின் இலக்கிய நெஞ்சங்களே, இந்த சுழலும் சொல்லரங்கத்தை சிறப்பாக நெறியாளுகை செய்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் அன்பிற்கும் நேசத்துக்கும் உரிய எழுத்தாளர் நாறும்பூநாதன் அவர்களே, அருமையாக பேச அமர்ந்திருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, சொல்லுகிற சொற்களையும் சொற்களுக்குள் இருக்கின்ற இலக்கிய சுவையையும் கூர்ந்து அவதானித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ செல்வங்களே, முன்வரிசையிலும் அதனை தொடர்ந்தும் அமர்ந்திருக்கின்ற இலக்கிய ஆய்வாளர்களே, பேராசிரியர் பெருமக்களே, அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். காலம் சுருக்கமான காலம்தான். பொருணை நதிக்கரை இலக்கியம் பெரிதும் பேசப்பட காரணம் கவிதைகளே என்பது என்னுடைய வாதுரை. பாவாணர் மிகப்பெரிய ஆய்வாளர் என்று ஐயா அவர்கள் சொன்னார்கள், திவானையா சொன்னாங்க. பாவாணர் எங்கள் ஊர்க்காரர், சங்கரன்கோவில்காரர். அவருக்கு பாடல் எழுதுவதிலும் மரபு கவிதை எழுதுவதிலும் ஈடுபாடு அதிகம் உண்டு. அதன் காரணமாகவே தன் பெயரை பாவாணர் என்கிற அடைமொழியோடு அவர் அழைக்கப்படுகிறார். இன்னும் சொல்ல போனால் 2000 ஆண்டு கால கவிதை மரபு நம்ம பொருணை நதிக்கரைக்கு உண்டு. இங்கே தாமிரபரணி நதியில இருந்து அதை நுகர்ந்து அந்த வாழ்வியலை உள்வாங்கிக் கொண்ட பெரும் புலவர்கள் மாங்குடி வரைக்கும் இருக்காங்க. சங்கரன்கோவிலுடைய கடைசி பகுதி மாங்குடி. அங்கே பிறந்தவர் தான் மாங்குடி மருதனார். மதுரை காஞ்சி என்கிற ஒரு பேரிலக்கியத்தை தந்த மாங்குடி மருதனார். அதுல இருந்து அப்படியே தொடங்கி நம்ம வரலாம். ஐயா மாலை தங்கப்பா அவர்களை பற்றி சொன்னாங்க திவான் ஐயா. மாலை தங்கப்பா ஐயா அடிப்படையில கவிஞர் அவர். இன்னும் சொல்ல போனால் சங்க கவிதைகளை எல்லாம் ஆங்கிலத்திலே மொழியாக்கம் செய்து அதற்காக பல விருதுகளை பெற்றவர். இப்படி கவிதைகளை நோக்கிய தாகத்தோடு இருக்கின்ற பெரும் ஆளுமைகள் பிறந்த பகுதி பொருணை நதிக்கரை. இப்படி மாங்குடி மருதனாரில் இருந்து அப்படியே ஆரம்பிச்சு படிப்படியா கொண்டு போனா நாம் கவிதைகளினுடைய பெரும் ஆலமரத்தை இந்த பகுதியில பார்க்கலாம். வேரும் விழுதுகளுமாக கவிஞர்கள் இங்கே செழித்து ஓங்கிய பகுதி இந்த பொருணை நதிக்கரை பகுதி தான்.
கவிமணி சொல்லுவார், கவிதை எப்படி பிறக்கும்? கவிதை எங்க இருந்து பிறக்கும்? பள்ளிக்கூடம் படிக்கிற காலத்திலேயே மாணவ பருவத்துல தான் கவிதை பிறக்கும். கல்லூரிக்கு வரும்பொழுது அந்த கவிதை வீச்சு இன்னும் உயரமாக வளரும். உள்ளத்து உள்ளது கவிதை, இன்பம் உருவெடுப்பது கவிதை, தெள்ளத் தெளிந்த தமிழில் உண்மை தெரிந்துரைப்பது கவிதை என்று கவிமணி சொல்லுவார். இந்த பொருணை நதிக்கரையிலே நீங்கள் அப்படியே முதல்ல எதை பார்க்கணும்னு சொன்னா மரபு கவிதையுடைய வலிமையை பார்க்கணும். நிறைய பேரு நவீன கவிதைக்கு வந்ததுக்கு பின்னாலே மரபின் வேர்களை தொலைத்து விட்டு திரிகிறார்கள். ஆனால் தமிழிலே பொருணை நதிக்கரையிலே மரபு கவிதைக்கு ஒரு வளமான மரபு இருக்கிறது. அதுல இருந்துதான் அந்த கவிதையினுடைய அழகும் பேரின்பமும் நமக்கு கிடைக்குது. திரிகூட ராசப்ப கவிராயர் குற்றாலத்து மலைவளத்தை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு அவருடைய பாட்டை மனப்பாடம் பண்ணி நீங்க 5 மதிப்பெண் பள்ளிக்கூடத்துல வாங்கியிருப்பீங்க. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் என்கிற அந்த பாட்டு. அந்த ஒரு பாடல் மட்டுமல்ல, சொற்களை எப்படி கையாள வேண்டும், சொற்கள் சந்தத்துக்குள்ளே எப்படி துள்ளி விளையாடும் என்பதையெல்லாம் நமக்கு முதன் முதலிலே அழுத்தமாக மனதிலே பதிய வைத்தவர் திரிகூடராசப்ப கவிராயர் தான். அதற்கு பின்னாலே பெயரையே எழுதி வைக்காத ஒரு புலவன், முக்கூடல்னு ஒரு ஊர் இருக்கு, முக்கூடற் பள்ளி என்கிற ஒரு இலக்கியம் அங்கே பிறந்தது. 3 நதிகள் சங்கமிக்குது, தாமிரபரணி ஆறு சேர்ந்து இல்லையா? அந்த முக்கூடற் பள்ளி என்கிற இலக்கியத்தை யாரெல்லாம் வாசித்து பழகுறீங்களோ அவங்களுக்கு பாடல் எழுதுகிற ஆற்றல் தானே பிறக்கும். எப்படி? வெறும் கவிதை இயற்கை இன்பத்தை மட்டும் தருவதல்ல முக்கூடற்பள்ளி இலக்கியம். அதுல வேளாண் வாழ்வியலை சொல்கிறது, வேளாண் மக்களினுடைய அடிப்படையான பண்பு நலன்கள், அந்த பண்பாட்டு சூழல் எல்லாத்தையும் கொடுக்குது. எல்லாவற்றையும் விட அதிலே ஒரு அறிவியல் பார்வையோடு கூடிய பாடல்கள் அதில் இடம்பெற்றிருக்கிறது. என்னுடைய பேராசிரியர் தோப்பா ஒரு மிகப்பெரிய இலக்கிய ரசிகர். ஆனால் அவர் பண்பாட்டு அரசியல் பேசுகிற ஆளாக அப்படியே எல்லாருக்கும் அறியப்பட்டிருக்கிறார். 2000 ஆண்டு கால இலக்கியத்தையும் அவரால் எந்த வரியை சொன்னாலும் அந்த வரியை தொடர்ந்து 10 வரியை சொல்ல முடியும். அது மட்டும் இல்ல, அவர்கிட்ட பேட்டி எடுக்கும் போது ஒரு கேள்வி கேட்டாங்க, நீங்க அடுத்து ஒரு பிறவின்னு இருந்தா அடுத்த பிறவியில என்ன செய்ய நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இந்த கேள்வி பொருளற்றது. அடுத்து ஒரு பிறவி இருப்பதாக நான் நம்பல, சரி உங்களுக்காக பதில் சொல்றேன். அப்படி அடுத்த ஒரு பிறவி இருந்தா நான் சிலப்பதிகாரத்தை இன்னும் நல்லா படிக்க ஆசைப்படுறேன் அப்படின்னாரு. எப்படி பாருங்க, ஒரு கவிதை பேரிலக்கியமான சிலப்பதிகாரத்தை தான் தோப்பா வாழ்நாள் முழுவதும் நேசித்தார். திரும்ப திரும்ப படிங்க சிலப்பதிகாரம் என்கிற கவிதை காப்பியத்தை வாசிக்க வாசிக்க ஒவ்வொரு நூற்றாண்டுக்கும் புதிய செய்தியை, அரசியல் கருத்தை, பண்பாட்டு அரசியலை சொல்லிக் கொண்டே இருக்கும் சிலப்பதிகாரம் என்று சொன்னார். அப்படிப்பட்ட தோப்பாவினுடைய முற்றத்தில் இருந்து நாம் பேசுகின்றோம்.
முக்கூடற்பள்ளு இலக்கியத்தை பற்றி ஐயா தோப்பாதான் எனக்கு அடிக்கடி எடுத்து சொன்னார். அதுல பாத்தீங்கன்னா ஒரு பாடல் 8வது வகுப்பு படிச்சு நீங்க கடந்து வந்திருப்பீங்க இல்லையா, அதுல உங்களுக்கு மனப்பாட பாடலா இது இருந்துச்சு. நான் பள்ளிக்கூட வாத்தியாரா இருந்ததுனால படிச்சு படிச்சு அதுவும் மனசுல தங்கி போச்சு. முக்கூடற்பள்ளி இலக்கியம் வெறும் பாடலை சொல்லாமல் சுற்றுச்சூழல் அறிவியலையும் சொன்னது. எப்படி நாளைக்கு வெள்ளம் வரப்போகுது அப்படின்னு சொன்னா இன்னைக்கு மழைக்கான சூழல் எப்படி இருக்கும், அதற்கான அறிகுறிகள் இயற்கை எப்படி எல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத அதுல பதிவு செய்யறாரு. நாளைக்கு மழை பெஞ்சு நாளை கழிச்சு ஆத்துல வெள்ளம் வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு எப்படி இருக்குமா, காற்று சுற்றி சுற்றி அடிக்குமா, மின்னல் பளிச்சு பளிச்சுன்னு மின்னுமா, இந்த குளத்துக்குள்ள கிணத்துக்குள்ள இருக்கக்கூடிய தவளை இருக்கு பாருங்க, கிடு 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 கிடுன்னு சத்தம் போடுமா, இந்த நண்டு இருக்கு பாருங்க, தன்னுடைய வலையை பாதுகாத்துக் கொள்ள சுவர் கட்டுமா. இவ்வளவு நடந்துச்சுன்னா கடுமையான மழை பெய்ய போது, ஆத்துல வெள்ளம் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு சுற்றுச்சூழல் அறிவை இந்த முக்கூடற்பள்ளி இலக்கியம் பதிவு செய்தது. ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி, தோற்றுதே குறி, மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே, நேற்றும் இன்றும் கொம்பு சுற்றி காற்றடிக்குதே, அட காற்றடிக்குதே, கேணி நீர்படு சொரித்தவளை கூப்பிடுகுதே, சேற்று நண்டு சேற்றில் வளை ஏற்றடைக்குதே, அட ஏற்றடைக்குதே, மழை தேடி ஒரு வானம் பாடி கோடியாடுதே, மழை தேடி ஒரு வானம் பாடி பாடியாடுதே. தான நன்ன நான நன்ன நான நன்னனா தன நான நன்னனா தன நான நன்ன நான நன்ன நான நன்னனா. இந்த பாட்டு மனதுக்குள்ளே ஒரு தாளத்தை உருவாக்கும். ஈகோசிஸ்டம் எப்படி இயங்குகிறது என்பதை இந்த புலவன் சொல்லி வைத்திருக்கிறான். தன் பெயரை கூட எழுதி வைக்காத பெருந்தன்மை உள்ள புலவன். யோசித்து பார்த்தால் இப்படி ஒரு பெரும் கவிதை ஆளுமைகள் இங்கே இந்த நதிக்கரையிலே வாழ்ந்திருக்கிறார்கள். குமரகுருபரர் எழுதிய மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், சகலகலாவல்லி மாலை, இதுவெல்லாம் சொற்களின் வளமான களஞ்சியம். அதை பாடும் போதெல்லாம் நமக்கு இசை ததும்பும் உள்ளம் நமக்கு எழுச்சியோடு நம்ம மனதுக்குள்ள அப்படியே பூத்து மலரும். அப்படிப்பட்ட பாடலை குமரகுருபரர் நமக்கு எழுதி வைத்து சென்றார். எல்லாம் அதை தாண்டிலும் பாத்தீங்கன்னா எங்க ஊரு பக்கத்துல இந்த பொருணை நதிக்கரையினுடைய வளமான நீட்சி தான் சங்கரன்கோவில். இந்த தண்ணியை குடிச்சுதான் சங்கரன்கோயில்காரங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அங்க சென்னிகுளம் என்று ஒரு கிராமம் இருக்கு. அங்க ஒரு கவிராயர் இருந்தார். 26 பாடல்கள் மட்டுமே பாடினவர் 24 வயதுல இறந்து போயிட்டார் நினைக்கிறேன். ரொம்ப குறைந்த வயதுல இறந்து போயிட்டார் சென்னிகுளம் அண்ணாமலை கவிராயர். அந்த குறைந்த பாடல்களின் வழியாகவே அமெரிக்கா வரையில அவருடைய பாடல் எதிரொலிச்சுக்கிட்டு இருக்கு. கவிதையினுடைய தாக்கம் உலகம் முழுவதும் எடுத்து செல்கிறார் தமிழினுடைய வளத்தை. இளைஞர்களா இருக்கீங்க, காதல் பாட்டு, முருகனை வள்ளி எப்படி நேசிச்சா, வள்ளிய முருகன் எப்படி நேசிச்சான், அவர் வளமான ஒரு கவிதையில எப்படி சொல்றாரு பாருங்க.
வண்ணத்தினை மாவை தெள்ளியே உண்ணும் வாழ்க்கை குற குல வள்ளியே, வண்ணத்தினை மாவை தெள்ளியே உண்ணும் வாழ்க்கை குற குல வள்ளியே, உயிர் வாங்க பிறந்திட்ட கள்ளியே, இரு வனமேருவை நிகராகிய புயமீதணி பலமாமணி மாலை படீர் என துள்ளியே விடவான்மதி வீசும் தீயள்ளியே. எப்படி சொல்றாரு பாருங்க. ரெண்டு பேரும் முருகனும் வள்ளியும் காதலிக்கிற இடத்துல நிலாவை பார்த்த உடனே அப்படியே அந்த காதல் என்ன தீய அள்ளி வீசுற மாதிரி இருக்கா அவருக்கு என்று தன் சந்த கவிதைகளை வெளிப்படுத்துறார். இப்படி எல்லாம் பல லட்சம் கவிதைகள், மரபு கவிதைகள் பிறந்த இந்த நதிக்கரையிலே தான் புதுமை பிறந்தது. எப்ப தெரியுமா? மகாகவி பாரதி என்கிற ஒரு பேராளுமை முதல் விதையை ஊன்றினான். கலீல் ஜிப்ரானை பற்றி கற்றுக்கொண்டவன் ஜப்பானிய கவிதைகள், கைக்கூ கவிதைகளை எல்லாம் பேசுகிறான் மகாகவி பாரதி. அவன் தான் வசன கவிதை என்கிற பேரிலே ஒரு மாற்று வடிவத்தை முதல் முதலே புது கவிதையினுடைய முதல் தொடக்கத்தை அவன் நிகழ்த்துகிறான். அப்படி தொடர்ச்சியாக நிகழ்த்தும் பொழுது நீங்க ஒரு விஷயத்தை பார்க்கணும். பாரதி வாழ்ந்த அந்த காலகட்டத்தை ஒட்டி இங்கே சிறுகதைகளை குறித்து பேசினார் நண்பர். சிறுகதைகளுக்கான பெரிய ஆளுமையாக இருந்தவர் நம்முடைய புதுமை பித்தன். அவருக்கு திருநெல்வேலி வட்டாரத்துல, திருநெல்வேலி பொருணை நதிக்கரையில எல்லாரும் கவிதை எழுத ஆரம்பிச்சாங்களா ஒரு காலத்துல. ஒரு 2 வரி கவிதை எழுதிட்டாலே கவிராயர்னு போட்டுட்டு வாங்கலாம். இதையெல்லாம் பார்த்து பார்த்து கோபப்பட்டார் நம்முடைய புதுமை பித்தன். எப்படி தெரியுமா? என்னடா இது, பாக்குறவங்க எல்லாம் கவிராயரா இருக்காங்க அப்படின்னு கோபப்பட்டு புதுமை பித்தன் கிண்டலா ஒரு வார்த்தை சொன்னார். எப்படி தெரியுமா? கொட்டாவி விட்டதெல்லாம் கூறுதமிழ் பாட்டாச்சு, முட்டாளே இன்னமுமா பாட்டு. எப்படி? கொட்டாவி விட்டதெல்லாம் கூறுதமிழ் பாட்டாச்சு, முட்டாளே இன்னமுமா பாட்டு என்று சொல்லி கவிதைகளை வெறும் சொற்களை மட்டும் அலங்காரத்துக்காக பயன்படுத்தி நானும் கவிஞன் என்று சொல்கிறவனை எல்லாம் கிண்டல் செய்தார் புதுமை பித்தன். ஆனால் அதை தாண்டி மகாகவி பாரதி வந்ததற்கு பின்னால் மகாகவி பாரதியினுடைய ஒவ்வொரு சொல்லும் வீரியமான விதையாக விழுந்தது. அவன் தான் வசன கவிதையை அறிமுகப்படுத்தி புதுமை எண்ணங்களோடு நமக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுத்தான். இன்னும் சொல்ல போனால் கவிராஜன் இல்லை என்கிற நிலை என்னால் கழிந்ததென்றோ என்று பெருமையோடு தற்பெருமையோடு அவன் பேச ஆரம்பிச்சான். அதற்கு பின்னால் தான் கவிதைக்கு ஒரு உயிரோட்டம் கிடைத்தது. நீங்க பாரதியாருடைய கவிதையில ஒரு 2 வரியை படிச்சுட்டு ஒரு சொல்ல நீங்க எடுத்துட்டீங்கன்னா அந்த கவிதை செத்து போகும். அந்த அளவுக்கு செறிவாகவும் சரியாகவும் சொற்களை பயன்படுத்தி ஒரு மாபெரும் கவிதை ஆளுமையாக பாரதி எழுதுகிறார். அவர் மரபு கவிதையிலும் புது கவிதையினுடைய தொடக்கமாக வசன கவிதையிலும் தன் பயணத்தை நிகழ்த்தி காட்டுகிறார். சரி, அதற்கு பின்னாலே படிப்படியாக கவிதை தன்னுடைய ரெக்கை விரித்து பறக்க ஆரம்பித்தது பொருணை நதிக்கரையிலே.
நம்முடைய சாகித்ய அகாடமி விருது பெற்ற அன்பிற்கும் நேசத்துக்கும் உரிய ஐயா வண்ணதாசன் அவர்கள் தன்னை கவிஞராக அடையாளப்படுத்திக் கொள்வதிலே பெருமைப்படுகிறவர். அவர் பல நூறு சிறுகதைகளை எழுதினாலும் அவர் தன்னுடைய கவிதை உள்ளத்தை எல்லா சிறுகதைகளிலும் ஊடாடி கொண்டே இருக்கும்படி செய்வார். அவருடைய சிறுகதையிலே உள்ள வரிகள் எல்லோரும் கவித்துவத்தினுடைய மையத்தை நோக்கியே பயணப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரே ஒரு கவிதை 10ஆம் வகுப்புல பாடமா வச்சிருக்கோம். அந்த கவிதையை மட்டும் நான் சொல்றேன். அக்கறைன்னு ஒரு கவிதை எழுதுறார் கவிஞர் வண்ணதாசன். கல்யாண்ஜி என்கிற பேரிலே அவர் எழுதின ஒரு கவிதை அக்கறை. அவர் எப்படி எழுதுறார் பாருங்க. சைக்கிளில் வந்த தக்காளி கூடை சரிந்து, சைக்கிளில் வந்த தக்காளி கூடை சரிந்து முக்கால் சிவப்பில் உருண்டது, அனைத்து திசைகளிலும் பழங்கள். சைக்கிள் வந்து கூட கீழே விழுந்துருச்சு தக்காளி கூட, அனைத்து திசைகளிலும் பழங்கள். தலைக்கு மேலே வேலை இருப்பதாய் கடந்தும் நடந்தும் அனைவரும் போயினர். பழங்களை விடவும் நசுங்கி போனது, பழங்களை விடவும் நசுங்கி போனது அடுத்த மனிதர்கள் மீதான அக்கறை என்று சொல்கிறார். எப்படி நுட்பமான ஒரு படப்பிடிப்பு பாருங்க. கவிஞர் கல்யாண்ஜி அவருடைய இந்த கவிதை எங்கள் மாணவ செல்வங்களுக்கு மிக நெருக்கமான ஒரு விஷயம். சரி, இங்கே பக்கத்திலே நெல்லை மாவட்டத்திலே இளம் வயதிலே இருந்து எழுதி அண்மையில் காலமான ஒரு முக்கியமான கவிஞர் ஜே பிரான்சிஸ் கிருபா. அவருடைய கவிதைகளை நீங்கள் அவசியம் படிக்கணும். ஏன்னா வெற்றி சொற்களே இல்லாமல் கவிதையின் செறிவு எப்படி அடர்த்தியாக இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டு நம்முடைய ஜே பிரான்சிஸ் கிருபா. அவர் எழுதுறாரு பாருங்க, ஒரு 5 வரி நல்லா கவனிங்க. கடலுக்குள்ள போறாரு, கடலை பார்த்து ரசிக்கிறாரு, அலைகள் எழுந்து எழுந்து வருது, அதை அள்ளி அள்ளி அந்த அலைகளை முத்தமிடுகிறார். முத்தமிட்டு கொண்டே அவர் கற்பனை எப்படி பயணிக்கிறது பாருங்க, எப்படி பாருங்க. சிலிர்க்க சிலிர்க்க அலைகளை மறித்து, சிலிர்க்க சிலிர்க்க அலைகளை மறித்து முத்தம் பெறும் போதெல்லாம் துடிக்க துடிக்க ஒரு மீனை பிடித்து அப்பறவைக்கு தருகிறது இக்கடல். நல்லா கவனிங்க. இந்த மாதிரி கவிதைகளை 1க்கு 3 தடவை வாசிக்கணும். சில கவிதைகளை வாசித்து விட்டு நீண்ட நேரம் மனசு அசை போட்டுக் கொண்டே இருக்கும். அப்படி அசை போட்டுக் கொண்டே இருக்கின்ற அற்புதமான கவிதைகளை பிரசவித்து கொடுத்த பெருமகன் நம்முடைய பிரான்சிஸ் கிருபா. இந்த ஊரில் பிறந்த இப்போது மிகச் செழுமையான கவிதையை எழுதி கொண்டிருக்கிற நண்பர் சங்கரராம சுப்பிரமணியன். ஒரு கவிதை மட்டும் நான் சொல்றேன். அவர் அவருடைய கவிதை வீச்சு எப்படி இருக்குன்னு சொன்னா, சமகால வாழ்வியலை நுணுகி ஆராய்ந்து எழுதுகிற ஒரு திறனாய்வு போல ஒரு கவிதை இருக்கும். ஆனா அதுக்குள்ள கவித்துவமும் செல்லமாக கொஞ்சம் கொஞ்சி கொஞ்சி விளையாடும். அவர் எழுதுறாரு பாருங்க, வேலை இல்லாத பட்டதாரிகள் நிறைய பேரு மருந்து கம்பெனியில போய் ரெப்ரசன்டேட்டிவா வேலை பார்க்காங்க இல்லையா? அவர்கள் கையிலே ஒரு மருந்து பை வச்சிருப்பாங்க, விற்பனை பிரதிநிதிகள் இல்லையா? அவங்க என்ன பாடுபடுவாங்க, அவங்க மனசு எவ்வளவு சங்கடப்படும் பல இடங்கள்னு சொல்லி ஒரு கவிதை எழுதியிருக்காரு பாருங்க. சூரிய உதயத்திலிருந்து வருகிறோம்னு ஒரு கவிதை. இந்த கவிதையை பாருங்க. எங்கிருந்து புறப்பட்டு நகரெங்கும் பரவுகிறார்கள் இந்த விற்பனை பிரதிநிதிகள். கழுத்து பட்டையை ஓயாமல் சரி செய்து கொண்டு, டை அப்படி எடுத்து எடுத்து விட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு இடத்துக்கு போவாங்க, வேர்க்க விறுவிறுக்க வருவாங்க, கை குட்டையை வச்சு தொடச்சிட்டு மறுபடியும் அந்த கழுத்து பட்டையை அவங்களுடைய அசைவுகளை பூரா கவனிச்சிருக்காரு பாருங்க. எங்கிருந்து புறப்பட்டு நகரெங்கும் பரவுகிறார்கள் இந்த விற்பனை பிரதிநிதிகள். கழுத்து பட்டையை ஓயாமல் சரி செய்து கொண்டு, காலை வணக்கம் ஐயா, இங்கிலீஷ்லாம் சொல்லுவாங்க குட் மார்னிங் சார் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அந்த தமிழ்ல இவர் சொல்றாரு, காலை வணக்கம் ஐயா, நாங்கள் சூரிய உதயத்திலிருந்து வருகிறோம், எங்கள் பொருட்களின் செயல்பாட்டை உங்களுக்கு நிகழ்த்தி காட்ட அனுமதிப்பீர்களா? அவர் மருந்து பொருளாக இருக்கலாம், வேறு பொருளை விற்க கூட வந்திருக்கலாம். அவர் சொல்றார், எங்கள் பொருட்களின் செயல்பாட்டை உங்களுக்கு நிகழ்த்தி காட்ட அனுமதிப்பீர்களா? சரி ஐயா, உங்கள் சிரமம் புரிகிறது, தொந்தரவுக்கு மன்னிக்கவும், உங்கள் நாயை கொஞ்சம் பிடித்துக் கொள்ளுங்கள், நாங்கள் வெளியேறுகிறோம். இந்த முதல்ல உள்ள 4 வரைக்கும் இப்ப நான் வாசிச்ச 4 வரைக்கும் இடையில ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை அவர் சொல்லல, மௌனமாக நம் கற்பனை வெளியிலே அதை யோசிக்க விடுகிறார், யூகத்துக்கு விடுகிறார். ஒரு வரவேற்பறையில் யாரோ தெரிய கதவை மென்மையாக திறக்கிறார்கள். காலை வணக்கம் ஐயா, நாங்கள் சூரிய உதயத்திலிருந்து வருகிறோம் என்று இந்த கவிதை. அங்க பாருங்க, கவிதை எப்படி வருது பாருங்க, ஒரு நிமிடம் மட்டும் அப்படின்னு. இப்படி நிறைய சொல்லிக் கொண்டு போகலாம். நவீன கவிதைகளை மேடையிலே சொல்லி அதை ரசிக்க வைப்பது என்பது அது சாதாரண விஷயம் இல்லை. ரெண்டாவது, நாம் கவிதைகளை தனியாக உட்கார்ந்து உள்வாங்கிக் கொண்டு படிக்கின்ற பழக்கத்தை பெற வேண்டும் என்பதுதான். கடைசியாக ஒரு கவிதையை சொல்லி முடித்து விடுகிறேன். தேவதச்சன் அவர்கள் கவிதை வாழ்வை கவிதையாகவே வாழ்ந்து கொண்டிருப்பவர். ஒவ்வொரு நிமிடமும் தன் கவித்துவ உள்ளத்தை செழுமைப்படுத்திக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு வாழ்வியலை கொண்டவர் தேவதச்சன். அவர் எப்படி எழுதினார் பாருங்க. இந்த 5 வரி 6 வரியை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். காற்றில் வாழ்வை போல் வினோத நடனங்கள் புரியும் இலைகளை பார்த்திருக்கிறேன். நாமளும் தான் தாவரங்களை பார்க்கும், செடி கொடியை பார்க்கும், மரங்களை பார்க்கும். ஆனால் தேவதச்சனின் கண் எப்படி பார்க்குது பாருங்க. காற்றில் வாழ்வை போல் வினோத நடனங்கள் புரியும் இலைகளை பார்த்திருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் இலையை பிடிக்கும் போது, ஒவ்வொரு முறையும் இலையை பிடிக்கும் போது நடனம் மட்டும் எங்கோ ஒளிந்து கொள்கிறது.
தேவரச்சனுடைய ஒட்டுமொத்த கவிதை தொகுப்பு வந்திருக்கு. தினம் ஒரு பக்கம் படிச்சா போதும், நாம நிச்சயம் கவிஞர் ஆயிடலாம். ரெண்டாவது, நம்ம ரசனை என்பது மிகப்பெரிய தளத்திலே நிற்கும். எனவே இன்றைக்கு ஒரு அருமையான நல்ல வாய்ப்பை கொடுத்த அன்பு நெஞ்சங்களுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு, இந்த மரபு கவிதையிலிருந்து நவீன கவிதை வரைக்கும் ஒரு சுத்து சுத்தி வரணும்னா அது ஒரு பெரிய நேரத்தை எடுக்கக்கூடிய ஒரு பெரிய களம். ஆனாலும் இந்த நல்ல வாய்ப்பை தந்த பெருமக்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
என்ன மாதிரி புக்கு படிக்கணும்னு கேட்கீங்களா?
இல்லை சார், அவங்க எழுதியிருக்காங்கல்ல புக்ஸ், அதை நாங்கள் இப்போ ரீட் பண்ணுறோம். அதுக்கு ரிலேட்டடாக நாங்கள் இன்னும் கொஞ்சம் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். அப்போ அவங்க வேற யாரை சஜஸ்ட் பண்ணுவாங்க?
இல்ல, உங்களுக்கு நீங்கள் கேட்பது சிறுகதையிலா, கவிதையிலா அல்லது ஆய்வு?
கவிதையில். கவிதை.
கவிதை சொல்லிருங்க, நீங்களே வந்து சொல்லிருங்க. கல்யாண்ஜி இருக்கிறாரு, கவிஞர் விக்ரமாதித்தன் இருக்கிறாரு, கவிஞர் வண்ணநிலவன் இருக்கிறாரு, கலாபிரியா இருக்கிறாரு.
சார், அவங்க கொஞ்சம் மைக்கில் பேச சொல்லலாம், கொஞ்சம் தெளிவாக கேட்கும். அவங்க கொஞ்சம் மைக்கில்.
இங்க இங்க வந்து பேசு.
நம்ம பொருணை நதிக்கரையில உள்ளவங்க அப்படின்னு பார்த்தா முதல்ல நம்ம வண்ணதாசனை படிக்கணும், கல்யாண்ஜியுடைய கவிதைகளை வாசிக்கலாம். அப்புறம் ஜே பிரான்சிஸ் கிருபாவுடைய ஒட்டுமொத்த தொகுப்பு வந்திருக்கு. மிகச்சிறந்த உங்களுக்கு பயிற்சியாகவும் இருக்கும், உங்களுடைய கற்பனை வளத்துக்கு பெரிய தீனியாகவும் அது இருக்கும். இந்த ரெண்டையும் முதல்ல நம்ம படிச்சுட்டு அடுத்த இடத்துக்கு போகலாம்னு எனக்கு தோணுது.